Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேடியல் டயர்களில் டேஷ் பயன்படுத்தப்படுகின்றன. நான் ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், அப்புறம் நானே ஆன்சர் சொல்லிவிடுவேன். உலோகத்தால் ஆன மெல்லிய இழைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த கொஸ்டின் 2023 நடந்த SCTC driver cum conductor எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரேடியல் டயர்களில் உலோகத்தாலான மெல்லிய இழைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நைலான் டயர்களில் டேஷ் கிராஸ் பிழை அமைப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது. நைலான் நூலிழைகள். நைலான் டயர்களில் நைலான் நூலிழைகள் கிராஸ் பிளை அமைப்பில் உபயோகப்படுத்தப்படுகிறது. இதில் நைலான் டயர்னே வந்துருச்சு, நைலான் நூலிழைகள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். டயரின் மேல் அமைப்பில் உள்ள ட்ரட்களை பொறுத்து எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். என்னென்ன டைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரிப் டைப், லக் டைப். கீழே வரும், அதை பற்றி பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வகையாக பிரிக்கலாம். டயரின் மேல் அமைப்பில் உள்ள ட்ரட்களை பொறுத்து இது போல் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். கனரக வாகனங்களின் பின் சக்கரங்களில் டேஷ் வகை டயர்கள் பொருத்தப்படுகின்றன. Lug type. கனரக வாகனங்களின் பின் சக்கரங்களில் லக் டைப் வகை டயர்கள் பொருத்தப்படுகின்றன. இந்த கொஸ்டினை கவனமாக பார்த்துக்கோங்க. இது வந்து புக் பேக் கொஸ்டின். ஐஆர்டியில் ஆல்ரெடி ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டதுனால இன்னும் ரிமைனிங் 3 கொஸ்டின் இருக்குது. அதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கலாம். அந்த வகையில் இதை படிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் எக்ஸாம் டைமில் ஞாபகத்துக்கு ஒரு ஈஸியான க்ளூ தரேன். லக்கி பின் ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்கி பின் அதாவது பின் சக்கரங்கள் லக் டைப்பு. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு டைப் இருக்குல்ல, ரிப் லக்குன்னு இருக்கிறதுனால எதுன்னு அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ லக்கி பின் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பின் சக்கரங்கள் லக் டைப்பு ஞாபகம் வந்துடும். ரிப் டைப் அமைப்புள்ள டயர்கள் எங்கு பொருத்தலாம்?
முன் மற்றும் பின் சக்கரங்களில் பொருத்தலாம். ஸோ அந்த டைப் மட்டும்தான் பின் சக்கரங்களை மட்டும்தான் பொருத்தணும் உங்களுக்கு அந்த லக் டைப் அப்படிங்கிறது. ஆனால் ரிப் டைப் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய சக்கரத்துலேயும் பொருத்திக்கலாம், இல்லை பின்னாடி இருக்கக்கூடிய சக்கரத்துலேயும் பொருத்திக்கலாம். அப்போ ரெண்டுலேயுமே யூஸ் ஆகுது இந்த ரிப் டைப். டயர்கள் சாலையில் ஏற்படும் டேஷ் கிரகித்து கொள்ளும் தன்மையுடன் அமைந்துள்ளன. இதுவும் ஐஆர்டி புக் பேக் கொஸ்டினை தெளிவாக படிச்சுக்காங்க. அதிர்வுகளை, சாலையில் ஏற்படும் அதிர்வுகளை கிரகித்து கொள்ளும் தன்மையுடன் அமைந்துள்ளன. டயரில் அதிகமான காற்றழுத்தம் இருந்தால் டயரின் டேஷ் அதிகமாக தேயும். எந்த பகுதி? நடுப்பகுதி. இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். டயரோட அமைப்பு எப்படி இருக்கும், குறைந்த காற்றழுத்தம் இருந்தால் என்ன ஆகும், இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போ சொன்னதை இப்போ ஜஸ்ட்டு ரீகால் பண்ணிக்காங்க. இப்போ காற்று அதிகமாகும்போது என்ன ஆகும்னா அப்படியே ஃபுல்லாக அந்த டயரில் காற்று அதிகமாகிறதுனால எம்பிக்கும் டயரு. அப்போ இந்த நடுப்பகுதி தான் அதிகமாக அந்த ரோட்லேயே பதியும், சரிங்களா? அப்போ அந்த நடுப்பகுதி பதியதுனால மெயினாக அந்த நடுப்பகுதி தான் தேய்மானம் அடையும். இதுவும் புக் பேக் கொஸ்டின் நான் சொன்னதுனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட இப்போ உங்களுக்கு கேட்கலாம். டயரில் அதிகமான காற்றழுத்தம் இருந்தால் டயரின் நடுப்பகுதி அதிகமாக தேயும். பேருந்துகளில் பயன்படுத்தப்படும் டயரின் அளவு 9 × 20, 10 × 20. இதுதான் வந்து பேருந்துகளில் பயன்படுத்தப்படும் டயரின் அளவு. இது ஆல்ரெடி 2023 நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கார் டயர் அளவு காருக்கு பார்த்தீங்கன்னா 5.90 × 15. இதுதான் காரோட டயர் அளவு. TNSTC driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து சென்ட்ரலில் இருக்குது.
தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஏப்ரல் 29லேருந்து மே 5 வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அந்த ஆஃபர் அமௌண்ட்டு தான் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ஒரு அமௌண்ட் பே பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து நாங்கள் டெஸ்ட் எல்லாமே ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணுறோம். புக்கு வாங்கிட்டிங்கன்னா புக்கு வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தினசரி வகுப்புகள் இருக்கக்கூடிய ரெக்கார்டிங் வீடியோஸ் அனுப்பி விட்ருவோம் டெலகிராமில். பயிற்சி தேர்வுகள் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8th வரைக்குமே இப்போ தமிழ் கொஸ்டின்ஸ் முடிச்சிருக்கோம், மேக்ஸ் கொஸ்டின் டெஸ்ட் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 50% முடிச்சிருக்கோம். பட் நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு புக் வாங்கிட்டீங்கன்னா இமீடியட்டாக உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். நீங்கள் எல்லா டெஸ்ட்டுமே அக்சஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேஜஸ் படிக்கணும், புக்கிலேருந்து எந்த பேஜஸ் படிக்கணும்லாம் கொடுத்துருப்பேன். அந்த பேஜஸ் படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க. அப்போ தான் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு எக்ஸாம் வரதுக்குள்ளே ஈஸியாக இருக்கும். தேவைப்படுறாங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக எதுக்குமே பேமெண்ட் கிடையாது. நீங்கள் புக்கு வாங்கிட்டீங்கன்னா இந்த ஒரு அமௌண்ட்லேயே நாங்கள் வந்து டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஃப்ரீயாக ஆட் பண்ணிவிடுவோம். நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஜீப் டயர் அளவு 6x16. Truck மற்றும் லாரி டயர் அளவு 10x20, 11x20. இது வந்து ட்ரக் மற்றும் லாரியோட டயர் அளவு. இப்போ சில ட்ரக்கு லாரி டயர் அளவு பேருந்தோட டயர் அளவோட கூட ஒத்து போகும். இங்கே இருக்குது பாருங்கள், பேருந்துகளோட டயர் அளவு கொடுத்தோம் இல்லையா, 9x20, 10x20. இந்த அளவோட கூட சில டயர் அளவு ஒத்து போகும். எதோடதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரக்கு, லாரி. கனரக வாகனங்களில் டயர் எடை தாங்கும் திறன் எவ்வளவு? அந்த டயர் எடை தாங்கும் திறன் என்னன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா ப்ளை ரேட்டிங். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க ப்ளை ரேட்டிங்னு. ஏன்னா ஒரு வேளை டயர் எடை தாங்கும் திறன் கொடுக்காம கனரக வாகனங்களில் ப்ளை ரேட்டிங் எவ்வளவுன்னு கேட்டாலும் கேட்கலாம். அதுக்கு மீனிங் வந்து இதான், டயர் எடை தாங்கும் திறன் எவ்வளோன்னு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஆ மற்றும் ஆ 14 PRும் உண்டு, 16 PR உண்டு. PR அப்படிங்கிறது ply rating, 14 PR, 16 PR. டயரில் காற்றானது குறிப்பிட்ட அளவை விட குறைவாக இருந்தால் டயரின் நடுப்பகுதியை விட டேஷ் அதிகமாக தேயும்.
டயரோட ஓரப்பகுதி அதிகமாக தேயும். குறைவாக இருந்தால் ஓரப்பகுதி, அதிகமாக இருந்தால் நடுப்பகுதி. ஒரிஜினல் டயர் மைலேஜையும் ரீட்ரெட் மைலேஜையும் சேர்த்து டேஷ் கிலோமீட்டர் ஓடினால் அந்த டயர் முழு அளவில் பயன்பட்டது என கொள்ளலாம். 1,00,000 kilometre original tyre mileage plus அந்த ரீட்ரெட் மைலேஜ் எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 1,00,000 கிலோமீட்டர் வந்து டயர் ஓடுச்சுன்னா அப்போ தான் அது வந்து முழு அளவில் பயன்பட்டது அப்படின்னு கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த ஒரிஜினல் டயர் மைலேஜ் எவ்வளோ அப்படின்னு கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் கொடுத்துருப்பாங்க அந்த புக்கில் ஐஆர்டியில் பார்த்தீங்கன்னா 35,000 கிலோமீட்டர். அதாவது ஒரு புதிய டயரு, அது மேலே ட்ரெட்டெல்லாம் தேயாமல் ஃபஸ்ட்டு இருக்குது, அதுக்கப்புறம் போக போக தேயுது, ஃபுல்லாக முழுவதுமாக பொருத்தப்பட்டு அதுக்கப்புறம் தேய்மானம் அடையும் போது டயர் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கணும் அந்த ஒரிஜினல் டயர் மைலேஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா 35,000 கிலோமீட்டர் ஓடி இருந்ததுன்னா அது வந்து ஒரிஜினல் டயர் மைலேஜ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரீட்ரேட் பண்ணணும். ரீட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அது இன்க்ரீஸ் ஆகி கிலோமீட்டர் ஓடும். கடைசியாக ரெண்டுத்தையும் சேர்த்து இவ்வளோ கிலோமீட்டர் ஓடினா தான் அந்த டயர் முழு அளவில் பயன்பட்டது என கொள்ளலாம். இந்த ரீட்ரேட் பற்றி இன்னும் கொஞ்சம் சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க, அதையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒவ்வொரு ரீட்ரேட்லேயுமே கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்னா 10,000 கிலோமீட்டர்லேருந்து 20,000 கிலோமீட்டர் வரைக்குமே மைலேஜ் கிடைக்கும். அதே போல் டயர் வந்து மைலேஜ் அதிக அளவு கிடைக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 4 முறையாவது டயர் வந்து ரீட்ரேட் செய்யப்பட வேண்டும். இதையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்காங்க. அதிக பாரம் ஏற்றினால் டேஷ் விரைவாக தேய்ந்து மைலேஜ் குறையும். டயர் அதிக பாரம் ஏற்ற ஏற்ற எது மெயினாக தேயுன்னு பார்த்தீங்கன்னா டயர் தான் விரைவாக தேய்ந்து மைலேஜ் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதே போல் அதிக பாரத்தால் டயர் கேசிங் வந்து சிதைவடையும், அதையுமே ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் வாகனத்தோட எந்த பகுதியில் அதிக பாரம் ஏற்றுகிறோமோ அந்த அச்சில் இருக்கக்கூடிய டயர்கள் விரைவாக தேய்மானம் அடையும். வாகன பராமரிப்பிற்கு ஆகும் மொத்த செலவில் டயர் பராமரிப்பிற்கு 15% செலவாகிறது. ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. டயர்களை சரியாக பராமரிக்காவிட்டால் அதன் செலவு டேஷ் சதவீதமாக உயரும்.
30% உயரும். ஜென்ரலாக 15% தான் செலவாகும்னு கொடுக்குறாங்க. ஆனால் சரியாக நம்ம வந்து பராமரிக்கலை அப்படின்னா அதோட செலவு அப்படியே டபுள் மடங்கு ஆகுது, 30% உயரும். இதே போல் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் TNSTC MHC driver cum conductor exam அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. அதுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.